ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மீனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பூரட்டாதி பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக பொறுப்புகள் கிடைக்கும் நாள். முன்னேற்றமான காலத்தை சந்திக்க உள்ளீர்கள். ஆனால் சில இடங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். வேலை. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவர். அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தொழில் தொடர்பான பயணங்கள் இருக்கும். தொழில். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு இது நல்ல காலம். போட்டி அதிகரிக்கும், அதனால் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைக்க ஏதுவான நாள். குடும்பம். குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அவை விரைவில் சரியாகும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகளின் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம், மன அமைதி தேவை. உணவு முறையை சரிபார்க்கவும். ஓய்வும் தேவையான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். பரிகாரம். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யவும். பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும். உத்திரட்டாதி வரவுகள் உண்டாகும். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான நன்மைகள் உண்டாகும். வேலை, தொழில், குடும்பம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணலாம். வேலை. மேலதிகாரிகளின் ஆதரவை பெற வாய்ப்பு உள்ளது. தொழிலில் எதிர்பார்த்த வளர்ச்சி கிடைக்கும். மாற்றம் தேவைப்பட்டாலும் அது நல்லதற்காகவே இருக்கும். கடின உழைப்புக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். தொழில். புதிய முதலீடுகளை செய்வதற்கு இது நல்ல காலம். பழைய நிலுவைகள் வசூலாகும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளிலும் கட்டுப்பாடு தேவை. குடும்பம். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குழந்தைகளின் முன்னேற்றம் குறித்து மகிழ்ச்சி ஏற்படும். உடல் நலம். சிறிய காயங்கள் ஏற்படலாம், கவனமாக இருக்கவும். உடல் சோர்வு நீங்க உடற்பயிற்சி மற்றும் தியானம் பயனளிக்கும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம்.
துர்கா தேவி வழிபாடு செய்யவும். தண்ணீரில் தவளைகளை விடுவது நன்மை தரும். ரேவதி, செலவுகள் ஏற்படும். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். ஆனால் அவை பலன் தரக்கூடிய செலவாக இருக்கும். வேலை. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களது முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். சில வேலைகள் தாமதமாகும், அதனால் பொறுமை தேவை. தொழில். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். பணவரவு கிடைக்கும், ஆனால் பாதுகாப்பாக செலவழிக்கவும். புதிய வியாபார ஒப்பந்தங்களை கவனமாக பார்க்கவும். முதலீடுகளில் கவனம் தேவை. குடும்பம். குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகளை வழங்குவீர்கள். உறவினர்களுடன் இணக்கமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குழந்தைகள் தொடர்பான நன்மை ஏற்படும். உடல் நலம். சோர்வாக உணரலாம், அதை சமாளிக்க தேவையான ஓய்வு எடுத்துக் கொள்ளவும். உடல் உஷ்ணம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம். கிருஷ்ணர் வழிபாடு செய்யவும். சபரிமலை ஐயப்பன் வழிபாடு நன்மை தரும்.